அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தினம் தை மாதத்தில் வரக்கூடிய சபலா ஏகாதசி. உங்கள் வாழ்க்கையில் வளத்தையும் செல்வத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர உங்கள் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. குங்கும அர்ச்சனை செய்து கொள்பவர்களுக்கு கருங்காலி சூளம், கருங்காலி குச்சி, கருங்காலி யந்திரம் அவர்களது பெயர், ராசி, நட்சத்திரத்துக்கேற்ற கருங்காலியால் செய்யப்பட்ட சக்தியூட்டப்பட்ட பொருட்களை குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து பூஜித்து அனுப்பி வைக்கப்படும். இதை பற்றிய மேலும் தகவல்களுக்கு nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பரிகாரத்தை இன்று இரவு ஏழு மணிக்கு செய்யணும். ஏழு மணி அப்படிங்கிறது ஏழுலேருந்து ஒரு ஏழு நாற்பது ஏழு ஐம்பதுக்குள்ளே செய்யலாம், தவறு கிடையாது. எட்டு மணிக்கு பின்னாடி போயிடக்கூடாது. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள், முதல் பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு காகிதம், அடுத்தது ஒரு பச்சை நிற பேனா, மூன்றாவது ஏழு அரிசி, நான்காவது ஏழு ஏலக்காய். இது எல்லாத்தையும் முதல்ல எடுத்து பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க, இல்லை ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. நீங்கள் எடுத்து வச்சிருக்க காகிதத்தில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறுன்னு நூற்றி எட்டு எண்களை முதல்ல எழுதிக்கோங்க. அதாவது ஒன்று ரெண்டு நூற்றி எட்டு வரைக்கும் எழுதிட்டு ஒவ்வொரு எண்களுக்கும் பக்கத்துலையும் முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது முந்நூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படின்னு நூற்றி எட்டு முறை த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு எழுதணும். அதாவது மறுபடியும் சொல்கிறேன், ஒன்றுலேருந்து நூற்றி எட்டு வரைக்கும் முதல்ல கவுண்டிங் எழுதிக்கோங்க. இப்போ ஒன்றாம் நம்பர் பக்கத்தில் த்ரீ சிக்ஸ்டி நைன், ரெண்டாம் நம்பர் பக்கத்தில் த்ரீ சிக்ஸ்டி நைன், கொஞ்சம் இடைவெளி விட்டுக்கோங்க. ஒன்று பக்கத்தில் புள்ளி வச்சு கொஞ்சம் இடைவெளி விட்டு three sixty nine three sixty nine அப்படிங்கிற இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதிட்டு நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்க இல்லையா ஏழு ஏலக்காய், அதை எடுத்து அதில் வைங்க. அடுத்து ஏழு அரிசி எடுத்து அதில் வைங்க. வச்சுட்டு அந்த காகிதத்தை நன்றாக மடித்து உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சு மூடிக்கோங்க. மூடிட்டு மனதார உங்களுக்கு என்ன தேவையோ என்ன வேணுமோ அது உங்களுக்கு கிடைத்து விட்டதாக நினைங்க. உங்களுக்கு ஒரு சொந்த வீடு வேணுமா? நான் ஒரு சொந்த வீடு வாங்கிட்டேன், நான் சொந்தமாக ஆடி கார் வாங்கிட்டேன், நான் சொந்தமாக பைக் வாங்கிட்டேன், நான் சொந்தமாக தொழில் தொடங்கிட்டேன் அப்படின்னு உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைத்து விட்டதாக அந்த காகிதத்தை கையில் வச்சுட்டு நினச்சிட்டு அதை கொண்டு போய் அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. வச்சுட்டு இன்றில் இருந்து, அதாவது இன்று ஏழுலேருந்து ஏழு நாற்பதுக்குள்ளே செய்ய சொல்லியிருக்கேன். இன்றில் இருந்து எட்டாம் நாளில் அதே நேரத்தில் ஏழுலேருந்து ஏழு நாற்பதுக்குள்ளே அதை எடுத்து அந்த காகிதத்தை மட்டும் மடித்து உள்ளே வச்சுட்டு மற்ற பொருட்களை எடுத்து கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. மிக மிக எளிமையான பிரபஞ்ச ஈர்ப்பு சக்தியின் விதியும் அதை போல தெய்வ ஆற்றலும் இணைந்து உங்கள் தேவைகளை நிச்சயமாக பூர்த்தி செய்யும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.